உலகெங்கிலும் வாழும் தமிழ் மேல் அன்பு கொண்ட அன்பு நெஞ்சங்கள் யாவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக இங்கே வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியமானது ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆனது. இந்த பாடல்களிலிருந்து ஒவ்வொரு பாடல்களையும் அவற்றின் விளக்கங்களையும் நாம் தொடராக இந்த தளம் மூலம் வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தில் இருந்து நூற்றி அறுபத்தி எட்டு பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். சிவவில்லை வளைக்கும் போட்டியில் எவருமே வெற்றி பெறாத நிலையில் அடர்ந்த மலைத்தொடர் போல் மனப்பாரம் மிதிலை மக்களின் நெஞ்சில் அவ்வில்லா ஏற்படுதல். பாடல் எண் நூற்றி அறுபத்தி ஒன்பது. தொடவில்லை அஞ்சியவர் தொட்டவர் நான் இடவில்லை, உடல் வலுவை நம்பியவர் உற்ற பயன் திடம் இல்லை, திடம் இருந்தும் வெற்றி ஏதோ திரண்டு வரும் தடம் இல்லை, அடர் மலை போல் மனப்பாரம் அடைய வைத்தது இடர்வில்லை. இதுவே அந்த நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தொடவில்லை அஞ்சியவர் தொட்டவர் நான் இடவில்லை. இந்த முதல் வரிக்கான விளக்கத்தை காண்போம். தன்வரிப்பு நிகழ்விற்கான சபையிலேயே வில்லை வளைக்கும் போட்டியில் கலந்து கொண்ட மன்னவர் குலத்தினர் சிலர் அந்த வில்லை தொடக்கூட அஞ்சியே விலகிச் சென்றனர். அதன் காரணமாக அவர்களால் வில்லை வளைப்பதில் வெற்றி பெற முடியவில்லை. அதே நேரத்தில் அவ்வில்லை தொட்டவர்களால் கூட நான் ஏற்றுதல் என்னும் வில்லின் கணையை வைத்து இயக்குவதற்கு உதவும் நான் என்னும் கயிறு கொண்டு வில்லை வளைத்து கட்ட முடியவில்லை. உடல் வலுவை நம்பியவர் உற்ற பயன் திடமில்லை என்கிற இரண்டாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். இன்னும் சிலர் தாம் மிகவும் பலம் மிக்கவர்களாக எண்ணி தம் பலத்தில் நம்பிக்கை கொண்டவர்களாக அந்த போட்டியில் கலந்து கொண்டும் கூட அவர்கள் கொண்ட நம்பிக்கையால் பெற்ற பயன் ஒன்றுமே இல்லை. அந்த நம்பிக்கை வெற்றி பெறவில்லை. திடம் இருந்தும் வெற்றியதோ திரண்டு வரும் தடம் இல்லை என்பதற்கான விளக்கம். இன்னும் சிலருக்கு உறுதியாக வெல்லும் நம்பிக்கை இருந்தும் கூட வெற்றியானது அங்கே விளைந்து திரண்டெழுந்து வரவில்லை. அத்துடன் அங்கே வெற்றி வருவதற்கான தடம் கூட சற்றும் காணப்படவில்லை. அடர் மலை போல் மனப்பாரம் அடைய வைத்தது இடர்வில்லை. அவ்வாறு அவர்கள் அனைவருமே தோல்வியடைந்ததன் காரணமாக மிதிலையில் வாழக்கூடிய மக்களின் மனத்திலே அடர்ந்த மலை தொடர் போன்று எழுந்து வரும் மனப்பாரம் ஏற்பட்டது. அந்த மலைத்தொடர்கள் ஒன்றை தொடர்ந்து மேலும் பல அடுத்தடுத்து தொடராக இருப்பது போன்று அந்த மனப்பாரமும் அவர்களுக்கு தொடராக நீங்காமல் தொடர்ந்து இருந்தது. அந்த மனப்பாரத்தை அவ்வாறு ஏற்படுத்தி அவர்களது நெஞ்சிலே இடர் என்னும் துன்பத்தை விளைய வைத்தது அந்த சிவவில். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி எழுபதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.